To advertise your business in Crazy Tamizhachi, contact 9600891613.
Hi friends, welcome to Crazy Tamizhachi. நம்ம Crazy Tamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இன்றைக்கி ஸ்ரீ சாய் கலெக்ஷன்ஸோட கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ உங்களுக்காக உங்கள் ஃபேவரட் சீரியல் கலெக்ஷன்ஸ்லேருந்து இப்போ அப்டேட்டட் தீபாவளி கலெக்ஷன்ஸ் எல்லாமே, அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்டில் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸ்ரீ சாய் கலெக்ஷன்ஸோட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றத அப்படியே சும்மா ஒரு சாம்பிள் வியூ பார்த்துடலாம். இப்போ நம்ம காமிக்கிறது எல்லாமே 5% கலெக்ஷன் மட்டும் தான் காமிக்கிறோம் அண்ட் காமிக்கவும் போகிறோம். இவங்களோட குடோன் வந்து மெயினாக இன்னொரு பிளேஸில் இருக்குது. டைம் இருந்தால் அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 ருபீஸ்லேருந்தே சில்க் காட்டன் சாரீ கூட அவைலபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்க்க போகிற saree collection 150 rupees saree collection. 150 ருபீஸ்க்கு அதுவும் சில்க் காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் இங்கே சாய் கலெக்ஷன் ஸ்ரீ சாய் கலெக்ஷன்ஸில் வித் கொஞ்சம் ஒர்க்கோட உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பிளுக்கு நம்ம 3 பீசஸ் எடுத்து வச்சிருக்கோம். மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற வேற டிசைன்ஸ் தான். இதில் சில டிசைன், அதாவது ஒரு டிசைன் இல்லை ரெண்டு டிசைன் உங்களுக்காக இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி காமிப்போம் பாருங்க. ஸோ இப்போ ஓப்பன் பண்ண போகிறது நல்ல ஒரு royal blue with parrot green கலந்த ஒரு சூப்பர் காம்போ சாரீ தான். இந்த சாரீ வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. Full and full stripes with golden zari border கொடுத்துருக்காங்க அண்ட் மல்டி கலரில் இருக்குது. உங்களுக்கு வந்து golden with royal blue mix and வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளி பச்சை கலரில் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைப்ஸோட இருக்குது. இதோட பல்லு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத. இதோட பல்லு ஃபுல்லாமே வந்து ஜரி பண்ணி கொடுத்துருக்காங்க. கோடு முந்தியில் ஜரி ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்க. ஒரு வாவான சாரீ கலெக்ஷனாக இந்த கலெக்ஷனாக உங்களுக்கு இருக்கும்.
அடுத்ததான் நீங்க பாக்குற saree collection linen cotton collection. Linen cotton collection உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெறும் 250 ரூபா, 250 ருபீஸ்க்கு உங்களுக்கு இங்கே அவைலபிளா இருக்கு. லோ லைட்டிங்ல இந்த சாரீ வந்து எப்படி பளிச்சுன்னு தெரியுது அப்படின்றத பாருங்க. அழகான கலர் காம்போவா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது பாருங்க, ஒரு பீஸ் வந்து உங்களுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கு. லாங் பார்டர், அதுக்கு மேலே வந்து ஃபுல் ஃப்ளோரல் டிசைன்ஸ் அண்ட் அதுக்கு மேலே வந்து ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே லீஃபி டிசைன்ஸ் வர மாதிரி ஃபுல்லாக வந்து பிரிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. பிரிண்டிங் வந்து உங்களுக்கு வந்து போகவே போகாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயில் பிரிண்டிங்கோட சூப்பரான பிரிண்டிங் தான். ஸோ போகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இதை நீங்கள் வந்து மெஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். பல்லு ரொம்ப அழகாக வந்து ஒரு கோலம் டிசைன்ஸில் அப்படியே மிக்ஸ் ஆன மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் பீஸ் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து கலாம்கரி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. இந்த பிட்டே நீங்கள் தனியாக எடுத்தாலே 60 ரூபா 70 ரூபா சொல்லுவாங்க வித் கலாம்கரி ஒர்க்கோட. அண்ட் கீழேயுமே வந்து உங்களுக்கு ஹேண்ட்லையும் வந்து டிசைன்ஸ் வர மாதிரி இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வெறும் 250 ரூபாய்க்கு லினன் காட்டன் கலெக்ஷன். இந்த கலெக்ஷன் உங்களுக்காக அவைலபிள் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாம்பிளுக்கு நம்ம ஒரு ஒரு பீஸ் தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய collection original soft linen cotton collection. So original soft linen cotton collection அப்படின்னு சொல்லும்போது இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு லினன் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. நீங்கள் வந்து எந்த ஹோல்சேல் போனாலும் சரி, ரீட்டைல் போனாலும் சரி, இந்த மாதிரி காம்போஸ் இருக்கக்கூடிய, அதாவது இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸை வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்லர் சேலஞ்சிங்காக சொல்லியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நானுமே இதெல்லாம் வந்து பெருசாக பார்த்தது இல்லைங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 299 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இதை நீங்கள் ஹோல்சேலாக போய் எடுத்தீங்க அப்படின்னாலே இந்த மாதிரி ஜரி பார்டர் வித் லினனில் இருக்கக்கூடியது மேக்ஸிமம் கோலம் டிசைன்ஸ் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து வரும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 260 ரூபா, 70 ரூபா வித் ஜிஎஸ்டியோட வந்துடும். பட் உங்களுக்கு ரீட்டைலாக 299 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் இந்த செலர் கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ அதில் ஒரு சாம்பிள் பீஸ், ஓப்பன் பீஸ் நம்ம வந்து பார்த்துடலாம்.
இதில் உங்களுக்கு என்ன டிசைன் வேணுமோ அந்த டிசைன் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் இருக்குது, பேரட் டிசைன் இருக்குது, லீஃபி டிசைன், இந்த மாதிரி நிறைய டிசைன் இருக்குது. சாம்பிளுக்காக நம்ம வந்து வச்சிருக்கோம். வாவ், பல்லுவை பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. பெரிய பெரிய பட்டர்ஃப்ளைஸ் மல்டி கலரில், அதாவது அந்த சாரியோட கான்ட்ராஸ்டில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அந்த ஸ்டைலில் மல்டி கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒரு சூப்பரான பி டிசைன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை பி டிசைன்ஸில் சூப்பராக இருக்குது பாருங்கள். பல்லு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுக்காகவே இந்த சாரியை வந்து நீங்கள் வந்து வாங்கி வியர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிங்க் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் மெஷின் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஒரு குவாலிட்டியான சாரி, ஒரு 290 ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தான சாரி கலெக்ஷன் அப்படின்னே சொல்லலாம் நம்ம. ரொம்ப சூப்பராக இருக்குது டிசைன்ஸ். அண்ட் வந்து பாருங்கள், கலர் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாக அந்த பிரிண்டிங் மல்டி கலர் ஒர்க்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கும்போதேவும். ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள். இந்த ப்ளவுஸ் பீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா equivalent to designer blouse piece அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் அதுதான். ப்ளவுஸ் பீஸ்லையுமே உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி ஒர்க் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்ம வந்து சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கோம். நீங்கள் வேணும்னா இவங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த செல்லரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்க வந்து சொல்லுவாங்க. 100% ரெஸ்பான்சிபிளான பர்சன் தான். 299ல் ஒரு சூப்பர் லினன் காட்டன் கலெக்ஷன் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ரீட்டெயிலே 299க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதுதான் ரொம்ப மெயினான விஷயம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற எங்கேயாவது போய் நீங்கள் ஒரு ஷாப்பில் போய் நார்மலாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலே 380, 50 அந்த மாதிரி ரேஞ்சிங்கில் வந்து கொடுப்பாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசெல்லிங் குரூப் கூட இருக்குது. நீங்கள் அந்த குரூப்பில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். யூடியூப் சேனல் கூட வச்சிருக்காங்க. ரெகுலர் அப்டேட்ஸ் அதில் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் அண்ட் அவங்களோட லிங்க் எல்லாமே இருக்குது. கீழே போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ரீசெலர்ஸாக இருக்கக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் இவங்களோட வாட்ஸ்அப் குரூப்ஸில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. உண்மையிலே ரொம்ப ரீசனபிள் ரேட்டு, நம்மளுக்கு லாபம் வரும், நம்மளுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு குரூப்பாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீலை இந்த குரூப் பர்சன் கொடுப்பாங்க. ஸோ அது வந்து 100% வந்து உண்மையாக இருக்கும். Because rate வந்து அந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க இவங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஹோல்சேலாக வேணும் இல்லை செமி ஹோல்சேலாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இங்கே பல்க் பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ, சிங்கிளோ இல்லை யூனிஃபார்மோ இல்லை மல்ட்டியாக நீங்கள் கலந்தோ எது வேணாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு ரீசெல்லிங் பண்ணலாம், இல்லை பல்க் பர்ச்சேஸ் பண்ணலாம். உங்களோட ஷாப்புக்கான பர்ச்சேஸையும் கூட நீங்கள் இங்கே பண்ணலாம். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு பீஸ் ஓப்பன் பார்க்கலாம் நம்ம. வாவான ஒரு எல்லோ காம்போ. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா golden zari border with red ஸ்ட்ரைப்ஸோட இருக்குது. ஆனால் அப்படியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து லீஃபி டிசைன்ஸ் ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு லீஃபி டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் மிக்ஸில் பிரிண்டிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு நீட்டான ஒரு ஸ்பெஷலான விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள் நீங்கள். சாரியோட பல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீட்டான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள். ப்ளவுஸ் பீஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து கீழே கோல்டன் ஜரி மிக்ஸில் கலர் ஜரி மிக்ஸில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நீட்டான ஒரு கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். இப்போ அந்த சாரீ கலெக்ஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டபுள் பார்டர் கூட இருக்குது. ஸோ டபுள் பார்டரில் colour zari work and golden zari work கலந்த மாதிரி அண்ட் ஃபுல் வந்து மல்டி கலர் டிசைன்ஸில் பட்டர்ஃப்ளை டிசைன்ஸில் உங்களுக்கு வந்து சாரீ கலெக்ஷன் இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் ஓப்பன் பீஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் பீஸும் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா butterfly designs full and full வந்து பட்டர்ஃப்ளை பிரிண்டிங்கோட கீழே வந்து பார்டர்லையும் வந்து கோல்டன் சரி ஒர்க்கோட வந்துடுது. அண்ட் பல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி சேம் வந்து சாரியோட பாடி மாதிரி உங்களுக்கு வந்து வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத பாருங்க. பெரிய பெரிய பட்டர்ஃப்ளைஸ் போட்டு ரொம்பவே அழகாக சூப்பரான ஒரு பல்லு டிசைனாக இருக்குது. வாவான கலெக்ஷன் அண்ட் வாவான காம்போவாக இந்த கலெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிங்கிள் பார்டரோ டபுள் பார்டரோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லினன் கலெக்ஷன், அதுவும் வந்து 299க்கு. சில்க் காட்டன் கலெக்ஷன் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெறும் 350 ரூபாய்க்கு சில்க் காட்டன் கலெக்ஷன் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத பாருங்கள். பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸ் இல்லை மைல்ட் டிசைன் இல்லை வந்து உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்சாக எல்லாமே கலந்து வேணும், சின்ன பார்டர் வேணும், பெரிய பார்டர் வேணும், எல்லா கலெக்ஷனுமே இங்கே இருக்குது. பட்டுக்கு ஈக்குவலாக எம்போஸ் டிசைன்ஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் இருக்குது. நம்ம ரொம்ப லோ லைட்டிங்கில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். பட் இதோட அவுட்புட் வந்து அவுட்லுக் வந்து வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்றது தெரியல. பட் இங்கே வந்து நான் பார்க்கும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது, ரொம்ப வாவாக இருக்குது. ஸோ இப்போ ஒரு ஓப்பன் பீஸ் வந்து பார்க்கலாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. அந்த எம்போஸ் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குது. சாரீஸ் எல்லாமே பட்டுக்கு ஈக்குவலாக இருக்குது. அதுவும் 350 ரூபாய்க்கு இதெல்லாம் வாங்கி நீங்கள் கட்டிட்டு பெரிய பெரிய ஃபங்க்ஷன்ஸ் கூட போயிட்டு வந்துடலாம். அட்டகாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்டு ப்ளவுஸ் பீஸாக இந்த ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு இருக்கும். இதை தச்சு போடும்போது ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் டிசைன்ஸில் ஒரு பட்டு சாரீ ஒரு 5000க்கு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு பட்டில் என்ன ஸ்டைல் இருக்குமோ அந்த ஸ்டைலை ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. கோல்டன் அண்ட் கலர் வந்து மிக்ஸ் ஆகி ரொம்பவே சூப்பராக இருக்குது.
எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்கே இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷன்ஸை நீங்கள் வந்து ரீசெல்லிங்காவோ ஹோல்சேலாவோ ரீட்டெயிலாவோ நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து பெஸ்ட்டான அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான் ரீட்டெயிலுக்கே. அண்ட் வந்து நீங்கள் ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய collection chiffon saree collection 3D printing ஒர்க்கோட இருக்குது. இது வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே 3D print and with தனியான கோல்டன் ப்ளவுஸ், வித் தனியான கோல்டன் ஜக்கார்ட் ப்ளவுஸோடு சேர்த்து இந்த சாரீ உங்களுக்கு வெறும் 350 ரூபாய்க்கு இங்கே அவைலபிள் இருக்குது. சாம்பிளுக்கு இந்த பீஸில் ரெண்டே ரெண்டு கலெக்ஷன் மட்டும் வச்சிருக்கோம், ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் வச்சிருக்கிறோம். இதில் ஃபுல்லாமே வந்து கோல்டன் ஜரி லேஸ் கொடுத்துருக்காங்க. வித் ஜக்கார்ட் ப்ளவுஸோட இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வந்து வந்துடும். அண்ட் இதே 350 ரூபாயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரோல் பூனம் கலெக்ஷனும் இருக்குது. ரோல் பூனம் அப்படின்னு சொல்லும் போது high quality export quality roll Poonam collection with lace பார்டரோட and updated டிசைன்ஸோட இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 350 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்குது. ரீட்டெயிலே சில ஹோல்சேல் கடையில் இதை வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபான்னு தான் சொல்லுவாங்க. பட் ரீட்டெயிலாக உங்களுக்கு வந்து அப்டேட்டட் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ரோல் பூனம் வந்து இங்கே இந்த ரேட்டுக்கு கிடச்சிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு கலெக்ஷன் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு சாரியை ஃபுல் ஓப்பன் வியூ உங்களுக்காக இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். கீழே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டரில் வந்து ஒரு கலர் வந்து உங்களுக்கு வந்துடும். அண்ட் வந்து லேஸ் ஸ்ட்ரைப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப நீட்டாக ஜிக்ஸாக்காக. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃப்ளோரல் டிசைன்ஸ் வந்துடும். இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து பாருங்கள், கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் பீஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு தான் வந்து இந்த ரேட் உங்களுக்காக வருது. ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான் இது எல்லாமே. ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ளவுஸ் பீஸு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஹை அண்ட் சாஃப்ட் குவாலிட்டி பூனம் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சூப்பரான ஃபீல் கிடைக்கும். இதை நீங்கள் கட்டும் போது ஒரு ஃபெதர் லைக் ஃபீல் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீல் கூட கொடுக்கும் இது. அவ்வளோ லேஸாக இருக்குது இது, எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். இப்போ இந்த சிஃபான் கலெக்ஷன் ஒன்று ஓப்பன் பீஸ் பார்க்கலாம். 3D பிரிண்டிங்கோட இந்த சிஃபான் கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கீழே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி golden lace border and print வந்து பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. ஒரு ஹை அண்ட் டிசைனர் சாரீ வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது லுக்கு ஃபுல்லாகவேவும். இது பாருங்களேன், டபுள் சைட் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து இந்த பிரிண்டிங் வந்து போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்சஸே கிடையாது. இந்த 3D printing ஒர்த்தாக இருக்கும், சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நீட்டான ஒரு சூப்பரான டிசைன். நீங்கள் வந்து தூரத்துலேருந்து பார்த்தாலே ஒரு நல்லாவே ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷனாக தான் இந்த கலெக்ஷன் இருக்குது. அண்ட் வந்து பாருங்கள், ஜக்கார்ட் ப்ளவுஸ் பீஸ் கிட்டத்தட்ட 1 மீட்டர் லென்த் வரும், அந்த மாதிரி இருக்குது. ஃபுல்லாகவே இந்த ஜக்கார்டை தனியாக நீங்கள் எடுத்தீங்கனாலே 60 ரூபா 50 ரூபா வரும். பட் இதோட சேர்த்தே உங்களுக்கு வந்து ரீசனபிளான சூப்பரான ரீட்டைல் ரேட்டு கொடுத்துட்ருக்காங்க. இந்த மாதிரி டிசைன்ஸை நீங்கள் ரீசேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இவங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் நிறையா இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் தான் காமிக்கிறோம். உங்களுக்கு வந்து நிறைய எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி குடோனில் கூட போய் பார்த்து எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree collection pom export quality collection தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் 350 ரூபாய்க்கு அவைலபிள் இருக்குது, with lace border and colour zari பார்டரோட. உங்களுக்கு வந்து பாருங்கள், saree ஃபுல்லுமே வந்து நீங்கள் வேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே குஞ்சம் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். இந்த லேஸ் பார்டர் வந்து saree ஃபுல்லுமே வரும் உங்களுக்கு. ரொம்ப சூப்பரான ஒரு ஹை எண்ட் குவாலிட்டி தான் இது. ரொம்ப ரொம்ப விரும்பி நிறைய பேர் வாங்கக்கூடிய ஒரு இது. ஸோ இதே இது வந்து சாதா லினனில் உங்களுக்கு வந்து 299க்கு கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இதுவே வந்து உங்களுக்கு லேஸ் பார்டரோட வேணும், இந்த மாதிரி குஞ்சம் ஒர்க் வந்து பாடி ஃபுல்லாக வேணும் அப்படின்னா 350க்கு இங்கே உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. அண்ட் இப்போ நீங்கள் இதை வந்து ஹோல்சேலாக எடுக்கக்கூடிய பட்சத்தில் ரொம்பவே கம்மியான ரீசனபிளான ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. நம்ம சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கோம். ஃபுல்லாகவே வந்து high end export quality linen cotton collection தான். இதில் வந்து இப்போ வந்து ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம டிசைன்ஸ் வந்து பார்க்கும்போது எல்லா டிசைன்ஸும் இருக்குது. பாந்தினியாக இருக்கட்டும், கோலம் டிசைனாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து லீஃபி பேரட், இந்த மாதிரி எல்லா டிசைனுமே உங்களுக்கு இதில் கிடச்சிட்டு இருக்குது. ஒரு ஓப்பன் பீஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபுல்லாகவே வந்து பாருங்களேன், அந்த குஞ்சம் ஒர்க் வந்து saree ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வரும். கீழே பார்டரை சுற்றி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த குஞ்சம் ஒர்க் வந்துடும். இதான் இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டியவும். அண்ட் வந்து உங்களுக்கு வந்து பல்லு வந்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸ் பீஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பல்லுலையுமே குஞ்சம் ஒர்க் வந்து ஃபுல்லாக வந்துடுது. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், கலாம்கரி ஒர்க்கோட அந்த கோலம் டிசைன்ஸோடயே வந்துடுது உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸு. Saree எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லென்த்து 6 மீட்டர் அண்ட் ப்ளவுஸுமே 1 மீட்டர் லென்த் அளவுக்கு வந்துடும். ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து கலர் ஜரி ஒர்க் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய collection Sungudi cotton collection. Sungudi cotton வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேலே உங்களுக்கு வந்து 440, 30, 50 அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுப்பாங்க. பட் இங்கே வந்து உங்களுக்கு ரேட் வெறும் 470 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் ஜிஎஸ்டிலாம் போட்டு சேர்த்தா ஹோல்சேலில் என்ன ரேட் வரும்னு உங்களுக்கே தெரியும். இங்கே வெறும் 470 ரூபாய்க்கு அண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஃபுல்லாகவே பாந்தினி டிசைன்ஸ் அண்ட் பார்டர் வந்து மேலேயும் கீழேயும் புட்டா டிசைன்லேயே வந்து ஒரு நீட்டான கோல்டன் ஜரி பார்டரோட ஊடால பாந்தினி டிசைன் வர மாதிரி செம்மையான ஒரு டிசைன் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வெறும் 470 ரூபாய்க்கு தான் கிடச்சிட்டு இருக்கு. ரீசெலர்ஸ் யாராவது இருந்தீங்க, இந்த கலெக்ஷன் விரும்புனீங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக தட்டி தூக்கிடுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட்டில் நல்ல ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான். இப்போ இதில் வந்து ஒரு சாம்பிள் பீஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஒரு சூப்பர் க்ரீன் இப்போ உங்களுக்காக ஓப்பன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன் வந்து ரொம்ப சூப்பரான ஒரு collection, 100% pure cotton collection. இது எல்லாமே உங்களுக்கு வந்து 80 கவுண்ட் கலெக்ஷன் தான். ஃபுல் பாந்தினி டிசைன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு காட்டன் ஷோரூம் அப்படின்னு போய் எடுத்தீங்கன்னா 1000 ரூபா போட்டு தீட்டிடுவாங்க. பட் உங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு பெஸ்ட்டான ரீட்டைல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஹோல்சேல் ரேட்டை தான் சொல்லலாம் இந்த சாரீ கலெக்ஷனோட ரேட்டை. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இருக்குது இந்த கலெக்ஷன்.
மல்மல் காட்டன் கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கலெக்ஷனோட ரேட் வெறும் 470 ரூபா தாங்க. மல்மல் கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாராலையுமே வந்து 550 ரூபா, 600 ரூபா குறைஞ்சு வாங்க முடியாது. பட் இங்கே வெறும் 470 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பத்திக் பிரிண்டோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ சாரியோட ஓப்பன் பீஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு சூப்பரான எல்லோ கலர் ஓப்பனிங் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் ஃபுல்லாகவே வந்து பத்திக் பிரிண்டோட வந்துடுது. பாடி ஃபுல்லாகவுமே பத்திக் பிரிண்ட் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க இதை. இந்த மல்மல் காட்டன் கலெக்ஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப டெட் சீப்பான ரீசனபிளான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. பிரிண்டிங் வந்து டபுள் சைடில் வந்திருக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த பிரிண்டிங் வந்து போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. இதோட பல்லு பாருங்க, டிஃப்ரெண்ட்டான கான்ட்ராஸ்டான பார்டர் காம்போல சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இந்த மல்மல் கலெக்ஷனில் உங்களுக்கு இன்னொரு சூப்பரான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா வித் பிளவுஸ் பீஸ். எந்த மல்மல்லையுமே உங்களுக்கு பிளவுஸ் பீஸ் வராது. 470 ரூபாய்க்கு வித் பிளவுஸ் பீஸோட இந்த மல்மல் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. அதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான விஷயமேவும். எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஒரிஜினல் மல்மல் தான், வெறும் 470க்கு உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் பிராசோ கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்கீங்க. பிராசோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் பிராசோ கலெக்ஷன் இருக்குது. Low budget brasso. Low budget அப்படின்னு சொல்லும்போது ஹை அண்ட் குவாலிட்டியில் ரொம்ப டெட் சீப்பான ரேட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பிராசோ தான். அண்ட் அடுத்ததாக இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோன் பிராசோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டோன் பிராசோ இருக்குது. அண்ட் உங்களுக்கு ராயல் ஷிஃபான் பிராசோவும் இருக்குது. எல்லா கலெக்ஷனுமே இவங்க கிட்ட இருக்குது. பிராசோ அப்படின்னு சொல்லும்போது சில ஐட்டம்ஸ் மட்டும் மெயினான ஐட்டம்ஸ் இதில் நம்ம காமிக்கிறோம். நார்மல் பிராசோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 420 ருபீஸ்க்கு இங்கே உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. அண்ட் ராயல் ஷிஃபான் பிராசோலாம் உங்களுக்கு வந்து 500 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸ்டோன் பிராசோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 450 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. 450 ரூபாய்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஸ்டோன் பிராசோ ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு நீட்டான சிம்பிள் நீட்டான சூப்பரான டிசைனில் இருக்குது. ஸோ சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் உங்களுக்காக காமிச்சிருக்கு. இப்போ ஒரு ஓப்பன் பீஸும் நம்ம பார்த்துடலாம். இப்போ நார்மல் பிராசோவில் ஒரு ஓப்பன் பீஸ் வந்து உங்களுக்காக காமிச்சிட்டு இருக்கோம். ஒரு ராயல் ப்ளூவில் ஃபுல் பட்டர்ஃப்ளை டிசைனில் நிறைய சூப்பரான ஒரு காம்போஸில் சூப்பரான ஒரு பார்டரில் இந்த சாரீ கலெக்ஷன் உங்களுக்கு வந்து இருக்குது. எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஃபுல்லாகவே பல்லு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் ஜரி செக்ஸோட ஜரி ஒர்க்ஸோட பார்டர் மாதிரியே வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் ப்ளவுஸ் பீஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் ப்ளவுஸ் பீஸு. ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் உங்களுக்கு இருக்கும். வெறும் 420 ரூபாய்க்கு உங்களுக்கு பியூர் பிராசோ கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன் கோரா முஸ்லின் கலெக்ஷன். கோரா முஸ்லின் சில்க் சாரீஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வித் குஞ்சம் ஒர்க்கோட வேற லெவலில் சூப்பராக இருக்குது. பட்டு ஸ்டைலில் பட்டுக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் தான் அந்த கோரா முஸ்லின் கலெக்ஷன். அண்ட் வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சித்ரா பிராசோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷனையும் வந்து சொல்லுவாங்க. ஸோ டிசைன் பொறுத்து இது வந்து மாறும் உங்களுக்கு அதோட நேமு. சித்ரா கலெக்ஷன் அப்படின்றது முல்லை பாண்டியன் ஸ்டோர்ஸ் முல்லை கட்டியிருந்த அதே எக்ஸாக்ட் சாரீ கலெக்ஷன் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டைப் இருக்குது. அண்ட் வந்து ஃபுல்லாகவே வந்து சில்க் டைப்பில் கோரா முஸ்லின் கலெக்ஷனும் உங்களுக்கு வந்து இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கலாம். வித் குஞ்சம் ஒர்க்கோட வேற லெவலில் இந்த கலெக்ஷன் இருக்குது. இதோட ரேட் கேட்டிங்கன்னா அசந்து போயிருவீங்க. வெறும் 550 ரூபா, 550 ருபீஸ்க்கு இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ இதோட ஓப்பன் பீஸ் வந்து பார்க்கலாம் நம்ம.
எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. கீழே வந்து கான்ட்ராஸ்ட் ஸ்ட்ரைப்ஸோட பார்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து பட்டு ஸ்டைலில் கோல்டன் ஒர்க்கோட ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா எம்போஸ் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. ஜக்கார்டு ஸ்டைலில் எம்போஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து பாருங்க, ப்ளவுஸ் பீஸ் வந்து பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்றத. இப்போ வந்து குஞ்சம் வந்து ஃபுல்லாகவே வந்து பல்லு ஃபுல்லாக குஞ்சம் ஒர்க் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ப்ளவுஸ் பீஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்க. சூப்பரான ஒரு கலர். கோரா முஸ்லீன்லாம் 900 ரூபா, 800 ரூபா யாராவது ரொம்ப ரேராக கொடுப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 900 ரூபாய் குறைஞ்சு எங்கேயும் உங்களுக்கு வாங்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் போய் கடையில் எடுத்தீங்கன்னா 1500 ரூபாய் குறைஞ்சு எடுக்க முடியாது. பட் இங்கே வெறும் 550 ருபீஸ்க்கு உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்குது. செம்ம கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன் உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக எதை வாங்குறீங்களா இல்லையோ இந்த டிசைனை இந்த டைப்பை கோரா முஸ்லீனை பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஒரிஜினல் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இளம் பிள்ளை சில்க் கலெக்ஷன் தான். ஸோ உங்களுக்கு விசிறி மடிப்பு ஆல் ஐட்டம்ஸ், ஆல் இளம் பிள்ளை ஐட்டம்ஸும் வச்சுருக்காங்க. சாம்பிளுக்காக நம்ம சில ஐட்டம்ஸ் மட்டும் காமிக்கிறோம். விசிறி மடிப்புலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் சில்க் காட்டன் உங்களுக்கு 650 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்குது. ஆனால் இந்த சாரீலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 400 ப்ளஸ் ரேஞ்சிங் தான் உங்களுக்கு. ஃபுல்லாகவே வந்து புட்டா எம்போஸ் டிசைன்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து செமையான ஒரு கலெக்ஷனாக pure silk engagement silk collection உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. ஓப்பன் பீஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் அந்த எம்போஸ் டிசைன் சில்க் கலெக்ஷனு. ஆனால் இந்த சில்க் வந்து பாருங்கள், பிரைடல் சில்க் கலெக்ஷன் உங்களுக்கு வெறும் 1250 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. எந்த ஒரு ஹோல்சேலர் கூட கொடுக்காத ஒரு ரீசனபிளான ரேட்டு தான் 1250 ரூபா அப்படின்றது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜஸ்ட் வந்து ஒரு டிசைன் மட்டும் தான் எடுத்து வச்சிருக்கிறோம். இதில் வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து பாருங்கள் 3D EMBOSS, ஃபுல்லாகவே 3D EMBOSS எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். ஆனால் அந்த சாரீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஓப்பனிங் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் கான்ட்ராஸ்ட் முந்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து பார்டர் டிசைன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், ரொம்ப செமையாக இருக்குது. ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு வந்து எம்போஸ் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பீஸ் பாருங்கள், எம்போஸ் டிசைன்ஸோட ப்ளவுஸ் பீஸ் உங்களுக்கு வந்து இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பாருங்கள். வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஃபுல்லாகவே வந்து கோல்டன் ஜரி ஒர்க்கோட செம்மையாக இருக்குது. இவங்க கிட்ட டிசைனர் சாரீ கலெக்ஷன்ஸ் கூட இருக்கு. வித் குஞ்சம் ஒர்க்கோட டிசைனர் பிளவுஸ் பீஸோட சாரீ ஃபுல்லுமே ஃபுல் மிரர் ஒர்க்கோட வெறும் 280 ரூபாய்க்கு கலெக்ஷன்ஸ்லாம் அவைலபிள் இருக்கு. ஸோ டிசைனர் பிளவுஸோட டிசைனர் சாரீ கலெக்ஷன்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே ஹோல்சேலே உங்களுக்கு வந்து நிறைய காசுக்கு தான் கொடுப்பாங்க. 400 ரூபா, 350 ரூபா அப்படி வந்துடும். பட் இங்கே வந்து வெறும் 280க்கு ரீட்டைல் ரேட்டே உங்களுக்கு வந்து கிடச்சிட்டு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கோட சாய் பல்லவி கலெக்ஷனும் உங்களுக்கு வந்து இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரீ ஒர்க் வந்து diamond black diamonds வச்சு ப்ளஸ் வந்து ஒயிட் ஸ்டோன் ஒர்க்கோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒயிட் அண்ட் பிளாக் கலந்த மாதிரி ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. ரீட்டைலுக்கு உங்களுக்கு 350 ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது. வித் குஞ்சம் ஒர்க்கோட சாரி ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகுபலி சில்க் மெட்டீரியலில் மேடான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ டிசைனர் ஐட்டம்ஸ் சாம்பிளுக்கு நமக்கு வந்து காமிச்சிருக்கோம். நிறைய ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. நீங்கள் வேணுன்ற பட்சத்தில் இவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
இவங்க கிட்ட சுடி கலெக்ஷன் கூட இருக்குது. ஃபுல் டிசைனர் சுடி கலெக்ஷன் வெறும் 420 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு வந்து இந்த டிசைனர் சுடி கலெக்ஷன் கிடைக்குது. ஃபுல் பீடு ஒர்க்குங்க. சும்மாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வேற லெவல் ரேட் வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் பீட்ஸ் வந்து அப்படியே உள்ள அட்டாச்சாக இருக்குது. ஃபுல் பீட் ஒர்க்கு. இதை நம்ம புடுங்கினா கூட வராது, அப்படியே ஒரு அட்டாச்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்குது. அண்ட் வந்து ஆரி ஒர்க்கில் 3/4 ஹேண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. வேற லெவல் டிசைனர் கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். இதோட ஹேண்ட் பீஸ் வந்து பாருங்க. இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை அண்ட் ஜார்ஜெட் மெட்டீரியலில் மேட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே உங்களுக்கு 420 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வேற லெவலில் இருக்கு பாருங்க. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பீசஸ் இருக்கு. ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து mirror work with aari work பண்ணியிருக்கக்கூடிய கிராண்டான ஒரு சூப்பரான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த சுடியில் ஃபுல்லாகவே இதுவும் வந்து பீட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து மெட்டீரியல் 420 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. ஷிப்பிங் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ உங்களுக்கு இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹை அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாகவே வந்து பாருங்க 3D design embroidery work வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. காலர் நெக்கோட இந்த கலெக்ஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் காட்டனில் சூப்பரான ஷிஃபான் ஷாலோட 420 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு உங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்குது. அண்ட் அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஹை அண்ட் எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் லேஸ் பார்டர் வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து இதில் ஷாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிசைனர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன் 420 ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்க்கு உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. வேற லெவலில் இருக்குது பாருங்க. சாய் கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல், செமி ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்னு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ரீசனபிளான ரேட்டில். ரீட்டைலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுக்காங்க. அப்போ செமி ஹோல்சேல் ஹோல்சேல்லாம் என்ன ரேட்டில் இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபுல் மிரர் ஒர்க்கோட ஒரு half and half saree collection தான் எண்டில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் A to Z அத்தனை சாரீஸும் இங்கே இல்லாத சாரீஸும் கிடையாது. அண்ட் குர்த்திஸாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு வந்து வேணும் லெகின்ஸ் வேணும் அப்படின்னாலும் சரி, டிசைனர் டாப்ஸாக இருக்கட்டும், ஃபுல் டாப்பாக இருக்கட்டும், டாப் கலெக்ஷனாக இருக்கட்டும், எல்லா கலெக்ஷனுமே இங்கே வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷனை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இங்கே அஃபோர்டபுளாக சிங்கிளோ டபுளோ இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லாமே இவங்க வந்து வாட்ஸ்அப்லையும் ரீசெல்லிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே இருக்குது அண்ட் யூடியூப் லிங்க்கும் கீழே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இவங்களுக்கு கால் பண்ணி என்ன வேணாலும் நீங்கள் வந்து கேட்கலாம். உங்களுக்கு என்ன ஐட்டம் வேணுமோ அந்த ஐட்டம் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ட்ரஸ்டடான வெரிஃபைடான செல்லர் தான், சிஓடி கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிட்டு பை பண்ணணும். So 100% trusted, verified, safe and secure seller தான். இவங்களோட ஓல்ட் வீடியோ கூட நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் வந்து கொடுத்துருக்கோம், போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸோட அப்டேட்டட் டிசைன்ஸ் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் இவங்களை கால் பண்ணி கேட்கலாம். நம்ம சாம்பிளுக்காக சில ஐட்டம்ஸ் மட்டும்தான் காமிச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. வீடியோல இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்க முடியல. நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும்னா இவங்களை நீங்க கால் பண்ணி கேட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம கிரேசி தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி சூப்பரான கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறதுனா ஸ்ரீ சாயை கான்டாக்ட் பண்ணுங்க.
அண்ட் இந்த சாரியை ரொம்ப நேரமாக காமிச்சிட்டு இருக்கீங்களே, இதோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 550 ரூபா தாங்க. 550 ருபீஸ்க்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் டைப்பில் ஒரு super designer collection with design blouse பீஸோட உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த செல்லரை கான்டாக்ட் பண்ணலாம். இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.